உங்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? குர்ஆனை படிச்சாக்கள் தான். உங்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அந்த குர்ஆனை தானும் கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் தான். அவர்களை விட இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர்கள் யாரும் கிடையாது என்ற கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த சிறப்பு நம்முடைய உள்ளங்கள் ஆழமாக பதியோடும். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர்கள் குர்ஆனை கற்றுக்கொண்ட மனிதர்கள், அதனை கற்றுக் கொடுக்கின்ற மனிதர்கள். இது நான் சொன்ன கூற்றல்ல, நீங்கள் சொன்ன கூற்றல்ல, எங்களுடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. எனவே அவர்களுடைய பார்வையில், இந்த மார்க்கத்தின் பார்வையில் மிகச்சிறந்த மனிதர்கள் குர்ஆனை படித்த மனிதர்கள், குர்ஆனை பிறருக்கு படித்துக் கொடுக்கின்ற மனிதர்கள், அவர்கள் தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்தவர்கள். நாங்கள் பட்டங்களால், பதவிகளால், அந்தஸ்தால், சமூக கௌரவங்களால், பொருளாதாரத்தால், இன்ன பிற வசதி வாய்ப்புகளால் உயர்ந்தவர்களை இந்த உலகத்தில் நல்ல மனிதர்கள் என்று, சிறந்த மனிதர்கள் என்று, உன்னதமானவர்கள் என்று நம்முடைய குறைமதிக்கு நாம் புரிந்து வைத்திருக்கலாம். அவர் பெரிய பெரிய பட்டங்கள் பெற்றிருக்கிறார், அதனால் அவர் சிறந்தவர். அவர் மிக மதிப்புள்ளவராக மரியாதையாக இருக்கிறார், அதனால் அவர் சிறந்தவர். அவர் மிகப்பெரிய வசதிக்காரனாக இருக்கிறார், அதனால் அவர் சிறந்தவர் என்று நம்முடைய குறைமதி சொல்லும். அல்லாஹ்வுடைய பார்வையில், அல்லாஹ்வுடைய தூதரின் பார்வையில், இந்த மார்க்கத்தின் கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மனிதர்கள் இந்த குர்ஆனை படித்த ஓதத் தெரிந்த மனிதர்கள் தான். சமுதாயத்தின் பார்வையிலே ஒரு மிகப்பெரிய பட்டத்தை பெற்றிருக்கிறார். அவர் பெறாத பட்டங்கள் எல்லாம் கிடையாது. உயர்ந்த உன்னதமான பட்டங்கள், கல்வியிலே என்ன அடைவுகளை எல்லாம் பெற முடியுமோ அவர் பெற்றிருக்கிறார். ஆனால் குர்ஆனை ஓதத் தெரியாதவர் ஒரு முஸ்லிமாக அவர் இருக்கிறார் என்றால் இஸ்லாத்துடைய பார்வையில், அல்லாஹ்வுடைய தூதரின் பார்வையில் அவர் சிறந்தவர் கிடையாது. இவ்வளவெல்லாம் படிக்க தெரிந்தவருக்கு, இத்தனை கல்வி தராதரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடிந்தவருக்கு இந்த குர்ஆனை எனக்கு வழிகாட்டியாக என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இறக்கி அருளிய இந்த வேதத்தை படிக்க வேண்டும், அதை விளங்கிக் கொள்ள வேண்டும், அதை ஓத வேண்டும் என்ற ஆர்வம் பிறக்கவில்லை என்றால் அவர் என்னதான் பட்டதாரியாக இருந்தாலும், என்னதான் மிகப்பெரிய கல்விமானாக இருந்தாலும், மிகப்பெரிய புத்திஜீவியாக இருந்தாலும், இஸ்லாத்துடைய பார்வையில், அல்லாஹ்வுடைய தூதரின் பார்வையில், கண்ணோட்டத்தில் அவர் உயர்ந்த மனிதராக கருதப்பட மாட்டார் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த சிறப்பு, அந்த கௌரவம், கண்ணியம் எனக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நான் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்வோம்.
மிகவும் துரதிர்ஷ்டமான கவலையான விஷயம் என்னென்றால், நிறைய முஸ்லிம்கள் குர்ஆனை ஓதத் தெரியாத முஸ்லிம்களாக இன்று உருவாகி வருகிறார்கள். கடந்த காலத்தில் எங்களுடைய மூத்தவர்கள் பலர் குர்ஆன் ஓதத் தெரியாது. அதற்கான வசதிகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அன்று அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அல்லது அதனுடைய பாரதூரம், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய தேவை அவர்களுக்கு உணர்த்தப்படவில்லை. அதன் காரணமாக அவர்கள் தவறிழைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறை அப்படியான தலைமுறை அல்ல. அந்த தலைமுறைக்கு எல்லா வகையான விளக்கமும் தெளிவாக கிடைத்திருக்கிறது. ஆனால் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு, அதை விளங்கிக் கொள்வதற்கு, அதனை படிப்பதற்கு நேரம் ஒதுக்காத, அதற்காக காலத்தை நேரத்தை தியாகம் செய்ய முடியாத ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலை இன்றைக்கு சமூகத்தில் வந்திருக்கிறது. நாங்கள் எங்களுடைய கல்வி நிறுவனத்தில் மாணவிகளை சேர்த்துக் கொள்வதற்காக நேர்முக பரீட்சை வைத்தபோது வந்த 40 மாணவிகளிலே பெரும்பாலானவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது. நாங்கள் தான் சேர்த்துக்கொண்டு குர்ஆன் ஓதி பழக்க வேண்டியிருக்கிறது. எல்லா மதரசாக்களுடைய நிலைமையும் தான். மதரசாக்களுக்கு போய் சேர்ற பிள்ளை நிறைய பேர் குர்ஆன் ஓத தெரியாது. அங்கே போய்த்தான் 6 மாசம் ஒரு வருஷம் குர்ஆன் ஓத பழக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லுகின்ற அளவுக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை. மதரசாக்களுக்கு போராக்களுடைய நிலைமையே இதுண்டா, அந்த பக்கமே போகாத பலருடைய நிலவரம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு இளம் தலைமுறை, ஒரு புதிய தலைமுறை குர்ஆனை ஓதத் தெரியாத ஒரு சமுதாயமாக உருவாகி வருகிறது என்றால், அதற்கு இன்றைக்கு இருக்கின்ற கல்வி சமூகம் அல்லாஹு தாலாவிடத்திலே பொறுப்பு சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்.